ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம் வெல்கம் பேக் டு சேனல் இப்போ நம்ம எங்கே வந்திருக்கிறோம்னா திருப்பூர் மாவட்டம் சாமலாபுரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற காளிபாளையம் கரிகாலியம்மன் கோவிலுக்கு வந்திருக்கிறவங்க இந்த கரியகாளியம்மன் அம்மன் கோவிலோட கும்பாபிஷேகம் நூறு வருஷத்துக்கு அப்புறம் வர ஜூன் பன்னெண்டாம் தேதி நடக்குதுங்க அது மட்டும் இல்லாமல் கரியகாளி அம்மன் கோவிலுக்கு பக்கத்தில் கூறக்கூட்டத்து கோயிலான பொன்காளியம்மன் கோவிலும் அமைஞ்சிருக்குதுங்க இந்த கோவிலோட கும்பாபிஷேகமும் வர ஜூன் பன்னெண்டாம் தேதி நடக்குதுங்க ஸோ ஒரு ப்ரோமோ எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த கோயிலுக்கு வந்துருக்கோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இப்போ தான் சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் பேர் விகாஸ் நடராஜன் வெல்கம் டு மை சேனல் சப்ஸ்க்ரைப் பண்ணி மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்கோங்க இந்த வீடியோ சூப்பராக இருக்கும் ஸ்கிப் பண்ண ஃபுல்லாக பாருங்கள் மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க திருப்பூர் டு சோமனூர் ரோட்டில் வாழத்தோட தையன் கோயிலுக்கு போகிற ஆட்சி வழியாக உள்ளே வந்தீங்கன்னா காளிபாளையம்ங்கிற ஊர் அமைச்சிருக்குதுங்க இந்த ஊரில் தாங்க நாம் இப்போ பார்க்க போகிற கரியகாளியம்மன் கோவில் அமைச்சிருக்குதுங்க இது தாங்க கரியகாளியம்மன் கோயிலுக்கு போகிற வழிங்க இப்போ தான் அந்த என்ட்ரன்ஸ் வேலை வந்து நடந்துகிட்ருக்குதுங்க இது தாங்க காளிபாளையத்தில் இருக்கிற கரியகாளியம்மன் கோவிலுங்க நூறு வருஷத்துக்கு அப்புறம் கும்பாபிஷேகம் நடக்க போகிற கரியகாளியம்மன் கோவிலுங்க வர ஜூன் பன்னெண்டாம் தேதி புதங்கிழமை அன்னைக்கு காலையில் ஒம்பது மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே இந்த கரிகாளியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் நடக்குதுங்க கும்பாபிஷேகம் கிட்ட நெருங்கிடுச்சுங்க அதனால திருப்பணி வேலைகள் வந்து ரொம்ப வேகமா நடந்துட்டு வந்துட்டு இருக்குதுங்க கோயிலோட என்ட்ரன்ஸ்ல இருக்கிற கரிகாலி அம்மனோட புடைப்பு சிற்பம் ரொம்பவே அழகா அமைஞ்சிருக்குதுங்க இப்ப நம்ம வந்து கோயிலுக்குள்ள போறோங்க இந்த காளிபாளையம் கரியகாளி அம்மன் கோவில் வாசல்லையும் கொங்கு நாட்டு கோயில்களுக்கே உண்டான தீபஸ்தம்பம் அமைஞ்சிருக்குதுங்க இதுதாங்க கரியகாளி அம்மனோட சன்னதிங்க கரியகாளியம்மன் சன்னதியில் இருக்கிற எல்லாம் தெய்வங்களோட படங்கள் வந்து வரையப்பட்டிருக்குதுங்க இதெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்குதுங்க இந்த பார்வதி கோலம் ரொம்பவே அருமையாக வரைஞ்சிருக்கிறாங்க இதுதாங்க கரியகாளியம்மன் எழுந்தருள போகிற மூலஸ்தானமுங்க இந்த கரியகாளியம்மன் கோயில் ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணி ரொம்பவே கலர்ஃபுல்லாக அமைஞ்சிருக்குதுங்க இதுதாங்க அம்மனோட விமானமுங்க மூன்று நிலை கொண்ட விமானம் ரொம்பவே அழகா அமைஞ்சிருக்குதுங்க திருப்பூர் மாவட்டம் பல்லடம் மற்றும் சாமலாபுரம் கிராமம் கொங்கு மண்டலம் வாரக்கநாடு காளிவாளையம் கோரைகுல தெய்வம் ஸ்ரீ பொங்காளியம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா சீரும் சிறப்புடன் இருக்கின்றது இதே கோ கோயிலின் அருகாமையில் கரிகாளியம்மன் அரு கரிகாலி அம்மன் ஆலய அஷ்டவந்தன மகா கும்பாபிஷேகம் இரு கோயில்களையும் நமது சிவகிரி ஆதீனம் எழுபத்தி ஐந்தாவது குரு மகா சிறீலசிரி சிவசமய வண்டித குரு சுவாமிகள் அவர்கள் தலைமையில் நடக்க இருக்கின்றது வைகாசி மாதம் முப்பதாம் நாள் பன்னிரெண்டு ஆறு இருபத்தி நாலு புதன்கிழமையன்று இந்த குபாமிஷாகமானது நடக்க இருக்கின்றது இது சமயம் அனைத்து ஊர் பொதுமக்களும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பிக்க வேண்டுகிறோம் இந்த ஆலயமானது மிக தொன்மையான காலத்தில் பழமையான பழமையான தொன்மையான கால காலந்தொட்டு இருந்து வருகின்றது இதனுடைய கும்பாபிஷேகமானது எப்பொழுது நடைபெற்றது என்பது தெரியாததாக இருந்த இருந்து வந்தது தற்பொழுது நமது சிவகிரி ஆதீனம் அவர்கள் வந்து இதற்கு வழிகாட்டுதலாக இருந்து இந்த கும்பாபிஷேகத்தை நடத்த வழிகாட்டியுள்ளார் இது ஆரம்பிக்கும் காலத்தில் தொண்ணூற்றி ஆறு வயது ஆன பெரியோரை கேட்டபோது அவர் எப்பொழுது இந்த கும்பாபிஷேகம் நடைபெற்றது என்று தெரியவில்லை என்று கூறியுள்ளார் எனவே இதற்கு சர்பசாந்தி பூஜை இகும்பலா யாகம் போன்ற மிக வரலாற்று சிறப்பு யாகங்கள் செய்து இதற்கு அஷ்டவந்தன கும்பாபிஷேகம் நடைபெறுவதற்காக பாலாலயம் செய்து வேலை ஆரம்பிக்கப்பட்டு தற்பொழுது கும்பாபிஷேக லெவலுக்கு வந்துள்ளது வருகின்ற முப்பதாம் தேதி வைகாசி முப்பதாம் தேதி என்று நடைபெற கும்பாபிஷேகத்திற்கு அனைத்து ஊர் பொதுமக்களும் ஒருமனதோடு வந்து இருந்து விழாவினை சிறப்பித்துக் கொடுக்க வேண்டுமாய் போர் மக்கள் சார்பில் விழா கமிட்டி சார்பில் கேட்டுக்கொள்ளப்படுகிறது அம்மன் கோயில் பிரகாரத்தில் வீரமாத்தியம்மனுக்கும் தனி சன்னதி அமைஞ்சிருக்குதுங்க அம்மன் கோயில் பிரகாரத்தில் விநாயகருக்கும் தனி சன்னதி அமைஞ்சிருக்குதுங்க இந்த அம்மன் கோயில் பிரகாரத்தில் குதிரை சிலைகள் நாய் சிலைகள் அந்த காவல் தெய்வத்தோட சிலைகள் எல்லாம் ரொம்பவே சூப்பராக அமைஞ்சிருக்குதுங்க யாகசாலை அமைக்கும் பணி வந்து வேகமாக நடந்துட்டு இருக்குதுங்க இந்த கரிகாளியம்மன் கோவிலுக்கு பின்னாடியே வந்து பொன்காளியம்மன் கோயில் அமைஞ்சிருக்குதுங்க இந்த பொன்காளியம்மன் கோவிலும் ஜூன் பன்னெண்டாம் தேதி கும்பாபிஷேகமாக போகுதுங்க காலையில் அஞ்சு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே இங்கே கும்பாபிஷேகம் நடக்குதுங்க இந்த ரெண்டு கோயில் கும்பாபிஷேகத்தையுமே சிவகிரி ஆதீனம் செஞ்சு வைக்கிறாருங்க கொங்கு நாட்டு கோயில்களுக்கே உண்டான தீபஸ்தம்பம் பொன்காளியம்மன் கோயில் வாசல்லையும் அமைஞ்சிருக்குதுங்க இதுதாங்க பொன்காளியம்மனோட விமானமுங்க இந்த விமானமும் மூன்று நிலைகள் கொண்டு ரொம்பவே சூப்பராக அமைஞ்சிருக்குதுங்க

ब्रह्मा गुरु ब्रह्म गुरशुगुदेव महेश्वर पुरुषाक्षा पर्रम नमः नम ओंकार विघ्नेश मेषंदमु वासमृक्षा नमा नमो भगवते वास्देवाय दंगंत अमृतगणसताय सर्वनाम्यनासा दिव्यनाथा श्री महाविष्णव नमः ओ இந்த அம்மன் கோவில் போகர்வனம்னு சொல்லி நிறைய மூலிகை செடிகள் மரங்கள் எல்லாம் வச்சு சின்ன வனமே உருவாக்கி இப்போ தாங்க அந்த மரங்கள் எல்லாம் தலைஞ்சு வந்துட்டு இருக்குதுங்க இதே மாதிரி எல்லா ஊர்கள்லையும் மூலிகை வனங்களை உருவாக்குனாங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க மக்களுக்கும் தூய்மையான காற்று கிடைக்குங்க காளிபாளையத்தில் இருக்கிற கரியகாளியம்மன் கோயில் பொன்காளியம்மன் கோயில் இந்த ரெண்டு கோயில் கும்பாபிஷேகமும் வர ஜூன் பன்னெண்டாம் தேதி நடக்குதுங்க இந்த வீடியோவில் என்னால் முடிஞ்சளவுக்கு இந்த ரெண்டு கோயிலையும் கவர் பண்ணி காமிச்சிருக்குறேங்க வாய்ப்பு இருக்கிறவங்கெல்லாம் இந்த கோவில் கும்பாபிஷேகத்தில் வந்து கலந்துக்கோங்க நன்றி வாழ்க வளமுடன் மீண்டும் வேறொரு தகவலுடன் சந்திப்போம்